சிலப்பதிகாரம் ஓர் அறிமுகம். ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்றானது சிலப்பதிகாரம். மற்ற நூல்கள் போல் அல்லாமல், அதாவது அரசனையோ தெய்வங்களையோ பாட்டுடை தலைவனாக கொள்ளாமல் குடிமக்களின் ஒருவரான கோவலனை பாட்டுடை தலைவனாக கொண்டதால் இதனை குடிமக்கள் காப்பியம் என்றும் கூறுவர். சிலப்பதிகாரம் என்னும் குடிமக்கள் காப்பியமானது இளங்கோவடிகளால் இயற்றப்பட்டது. இவர் புகழ்பெற்ற சேர மன்னன் செங்குட்டுவனுடைய தம்பி என கூறப்படுகிறது. சிலப்பதிகாரம் என்ற சொல் சிலம்பு, அதிகாரம் என்ற இரு சொற்களால் ஆனது. சிலம்பு காரணமாக விளைந்த கதை என்பதால் சிலப்பதிகாரம் என அழைக்கப்படுகிறது. மலைவளம் காணச் சென்ற இளங்கோவடிகள் சேரன் செங்குட்டுவன், சீத்தலை சாத்தனார் ஆகியோரிடம் அங்கு இருந்த மக்கள் ஒரு பெண் தெய்வத்தை நேரில் கண்டதாக கூறினார்கள். இதை கேட்டதும் யார் அந்த பெண் தெய்வம் என்று சேரன் செங்குட்டுவன் வினவினார். அப்போது அங்கு இருந்த சீத்தலை சாத்தனார் அந்த பெண் தெய்வத்தின் கதை எனக்கு தெரியும் என்றும் அந்த பெண் தெய்வத்தின் கதையை உலகம் அறிந்து கொள்ளும் விதமாக இளங்கோவடிகள் எழுத வேண்டும் என்றும் கேட்டார். இளங்கோவடிகளும் சம்மதம் தெரிவிக்க அந்த பெண் தெய்வமான கண்ணகியின் முழு கதையையும் கூறினார். சீத்தலை சாத்தனார் இளங்கோவடிகளை முதுகெழு வேந்தர் மூவருக்கும் உரியது அடிகள் நீரே அருளுக என வேண்டிக் கொண்டார். இளங்கோவடிகளும் நாடெதும் யாம் ஓர் பாட்டுடைச் செய்யுள் என கூறி சிலப்பதிகாரத்தை படைத்தார். சிலப்பதிகாரம் கூறும் மூன்று உண்மைகள்: ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும், அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினிக்கு உயர்ந்தோர் ஏத்துவர். சிலப்பதிகாரம் கதாபாத்திரங்களின் பெயர்கள்: கோவலனின் தந்தை மாசாத்துவன், கண்ணகியின் தந்தை மாநாயக்கன், கோவலனின் தோழன் மாடலன், கண்ணகியின் தோழி தேவந்தி, மாதவியின் தோழி சுதமதி வயந்தமாலை, கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த மகள் மணிமேகலை. சிலப்பதிகாரத்தின் வேறு பெயர்கள்: தமிழின் முதல் காப்பியம், உரையிடையிடப்பட்ட பாட்டுடை செய்யுள், tamil முத்தமிழ் காப்பியம், முதன்மை காப்பியம், பத்தினி காப்பியம், நாடக காப்பியம், குடிமக்கள் காப்பியம், புதுமை காப்பியம், பொதுமை காப்பியம், ஒற்றுமை காப்பியம், ஒருமைப்பாட்டு காப்பியம், tamil தேசிய காப்பியம், மூவேந்தர் காப்பியம், வரலாற்று காப்பியம், போராட்ட காப்பியம், புரட்சி காப்பியம், சிலப்பதிகாரம் பைந்தமிழ் காப்பியம். சிலப்பதிகாரம் tamil இலக்கியத்தில் முக்கியமான ஒரு இலக்கிய காவியமாகும். இது சங்க காலத்தினை சேர்ந்தது மற்றும் ஐம்பெருங்காப்பியங்களில் முதன்மையானதாக கருதப்படுகிறது. இது மூன்று காண்டங்களை கொண்டது. புகார் காண்டம் கோவலன் மற்றும் கண்ணகியின் திருமண வாழ்க்கை, மாதவி என்னும் நடனக் கலைஞரின் கோவலன் உறவு மற்றும் அதனால் ஏற்பட்ட பிரச்சனைகள் பற்றியது. மதுரை காண்டம் கோவலனுடன் மதுரைக்கு வந்த கண்ணகி அங்கு கோவலன் பொய் குற்றத்தில் பழி சுமத்தப்பட்டு சண்டையின்றி கொலை செய்யப்படுகிறார். வஞ்சி காண்டம் கோவலனது கொலைக்கு பின்னர் கண்ணகி தனது தூய்மை தகுதியால் மதுரையை அழித்த நிகழ்வும் பின்பு வஞ்சியில் அவர் தெய்வமாக போற்றப்படும் நிகழ்வும். சிலப்பதிகாரத்தின் சிறப்புகள்: பெண்களின் முக்கியத்துவத்தை அடிப்படையாக கொண்ட காவியம். இசை, நடனம், நடிப்பு போன்ற கலைகளை விவரிக்கும் முதன்மை இலக்கியம். பல புராண தர்ம கருத்துக்களை உள்ளடக்கியது. tamil மக்கள் வாழ்ந்த நாகரிகத்தை சித்தரிக்கும் ஒரு இலக்கிய களம். சிலப்பதிகாரம் என்பது ஒரு கதையல்ல, அது ஒரு கலாச்சார ஆவணமாகவும் நெறி வழிகாட்டியாகவும் பாவிக்கப்படுகிறது. tamil இலக்கிய வரலாற்றில் இதற்கு வழங்கப்படும் முக்கியத்துவம் மிக பெரியது.
மேலும் கண்ணகிக்கு கோயில் கட்ட திட்டமிட்டுள்ளதை பற்றி அடுத்த வீடியோவில் காணலாம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.